அதன் பொருளும். ஏகதந்தம் மகாகாயம் தப்த காஞ்சன சந்நிபம் லம்போதரம் விஷாலாக்ஷம் வந்தேகம் கணநாயகம். ஒரே தந்தத்தை உடையவரும் பெருத்த சரீரத்தை உடையவரும் உருக்கிய தங்கத்துக்கு ஒப்பானவரும் தழைத்த வயிறை உடையவரும் அகன்ற கண்களை உடையவரும் பூதங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகாகணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். மௌஞ்சி கிருஷ்ணா ஜினதரம் நாக யஜ்ஞோபவீத்தினம் பாலேந்து விலசன் மௌலிம் வந்தேகம் கணநாயகம். முஞ்சப்புல் கிருஷ்ணாஜினம் இவற்றை தரித்திருப்பவரும் பாம்பை யஜ்ஞோபவீதமாக கொண்டவரும் பாலச்சந்திரன் பிரகாசிக்கின்ற சிரசை உடையவரும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகாகணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். அம்பிகா ஹிருதயானந்தம் மாத்ருபிஃ பரிபாலினம் பக்தப்பிரியம் மதோன்மத்தம் வந்தேகம் கணநாயகம். பார்வதியின் மனதிற்கு மகிழ்ச்சியூட்டுபவரும் சப்த மாத்ருகா கணங்களால் ரட்சிக்கப்பட்டவரும் பக்தர்களிடம் அன்பு கொண்டவரும் மதம் கொண்டவரும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகாகணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். சித்ரரத்ன விசித்ராங்கம் சித்திரமாலா விபூஷிதம் சித்ரரூபதரம் தெய்வம் வந்தேகம் கணநாயகம். பலவித ரத்தினங்களால் அழகிய அங்கங்களை உடையவரும் பலவித மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டவரும் பலவிதமான ரூபத்தை அணிந்திருப்பவரும் தேவருக்கும் பூதகணங்களுக்கும் தலைவருமான ஸ்ரீ மகாகணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். கஜவக்திரம் சுரசிரேஷ்டம்.